எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். காட்டுவாடியில் ஆண் குதிரை ரெண்டு குதிரைங்க சேல்ஸுக்கு வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிவப்பு ஆப்ளுக்கு. உயரம் வந்து ஐம்பத்தெட்டு இன்ச்சு இருக்குது. இன்னொரு குதிரை ஐம்பத்தி ஒம்பது இன்ச்சு இருக்குது குழாம்புக்கு மேலே. கடியில் உதையில் ரெண்டு குதிரைங்களும் சென்னை பைபாஸில் இருக்கிற ஆற்காடில் இருக்குது. ரெண்டு குதிரைங்களுடைய விலை அவங்க சொல்கிறது எழுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு ஆண் குதிரைங்களும் எழுபத்தையாயிரம் விலை சொல்கிறாங்க. பாருங்கள், இது கருப்பு ஆப்ளுக்கு ரெண்டுமே இருக்குது. இதனுடைய விலை ரெண்டுமே எழுபத்தஞ்சாயிரம் தான் அவர் சொல்கிற விலையே. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. சொன்னால் சொன்ன விலையே கிடையாது. இதில் சிவப்பு அப்ளக்கில் ஒன்பது சுழி சுத்தம், கருப்பு அப்ளக்கில் ரெண்டு கால்லையும் விலங்கு இருக்குது. என்னுடைய சேனலில் நான் டீட்டெயிலாக எல்லாமே கேட்டு தான் போடுவேன். பாருங்கள், இதுதான் கருப்பு அப்ளக்கு. வேணுங்கிறவங்க ஃபோன் நம்பர் தரேன், நேர்லேயே பேசிக்குவாங்க. நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச குதிரையை எடுத்துக்கலாம். என்னுடைய சேனல் மூலிமா வந்தால் அந்த எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் விலை அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா. அப்படி வேணுங்கிறவங்க நான் ஸ்க்ரீனில் குதிரைக்கு உரிமையாளர் நம்பர் கொடுக்குறேன், நீங்களே ஃபோன் பண்ணி பேசி பார்த்து வாங்கினாங்க.